அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Empty house tour வாங்க காட்டுறேன்.
டேட் என்ன இன்னைக்கு?
டேட் 10 ஜனவரி 10 2025.
ம். என்ன வருஷம்? நீ சொல்கிறத வச்சு தான் எனக்கு தெரியும் எப்போன்ட்டு.
2025 ஜனவரி 10. ஏன்னா ரொம்ப காயப்பட்டோம், வாழ்க்கையில் ரொம்ப அடிபட்டுட்டோம். வீடு டூர் கூட போடக்கூடாதுன்ட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம். அதனால் empty house tour எடுத்து வச்சுருக்கோம். இதை நாங்கள் போட எங்கள் மனசே தோணும் பார்த்தீங்களா, இந்த டைம் போடலான்ட்டு அப்போ தான் போடுவோம். அது எப்போன்னு எங்களுக்கே தெரியாது. அதை சொல்கிறது நம்மளுக்கு ஏசப்பா கிருபை வந்து வாழ்ந்தால் போதும்ன்ட்டு ஒரு நினப்புக்கு வந்த பிறகு இது எடுக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்குது வீடு, பயங்கரமாக. வீடு கழுவ நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 ஃபேஸ் பரவாயில்ல.
அந்த பக்கம் இருக்கு.
ஆமாம், அதுக்கடுத்தது
இதாங்க வந்த கதவு. வீடு சூப்பராக காட்டுறாங்க. இது வந்து உள்ள ஒரு என்ட்ரன்ஸ் கதவு.
ஆமாம் என்ட்ரன்ஸ் கதவு, ஜன்னல் இருக்குது.
வந்தபோது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஜன்னல் இருக்குது.
ஹால் வந்து பாருங்கள், 3 ஜன்னல் இங்கே பெருசு வச்சுருக்காங்க. இங்கே வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கு செட் பண்ணணுன்னு நான் நினச்சிருக்கிறேன். நல்ல ஒரு பெரிய ஜன்னல். ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து 2 செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இங்கே டிவி இங்கே வச்சுக்கலாம், எங்கே வேணால் வச்சுக்கலாம். ஹால் வந்த பிறகு இது வந்து டபுள் பெட்ரூம் தான், ஆனால் சின்ன வீடு தான். இங்கே வந்து பாருங்களேன், ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப டேமேஜ். இங்கே கதவை பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள், எடுத்துக்கோங்க. இதெல்லாம் தான் ப்ரூஃபு. நம்ம அந்த வீட்டில் அப்படி தானே அவர்கிட்ட சொன்னோம். என்னங்க தெரியுதா? எல்லாமே பிஞ்சு தான் இருக்குது. நம்ம தான் வந்து கொஞ்சம் நம்ம ஒட்டிக்கலாம்.
அது மேலே ஒரு ஷீட்
ஆமாம், செம பெரிய பல்லி இருக்குது. அப்புறமா இங்கே ஒரு ஜன்னல், இங்கே ஒரு செல்ஃபு, பல்லி இருக்குது. எல்லாத்தையும் சார்ந்தாக கொள்ளணும். அதுக்கு அடுத்தது பாத்ரூம். அது எப்படி ஆனாச்சு?
இதுதான்
அப்படியா? Bathroom okay.
Western இது கழுவு வேண்டியது.
நிறைய கழுவ வேண்டியது இருக்குது. முன்னாடி இருந்தவங்க வீடை ரொம்ப கேவலமாக வச்சுட்டு போயிருக்காங்க. அதுதான் எப்போவுமே வந்து சொல்கிறது தான், நீங்கள் ஒரு வீடை காலி பண்ணி போகும்போது அடுத்தவங்க வருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நம்ம க்ளீனாக வச்சுட்டு போகணும். இது ஒரு குட்டி செல்ஃப் தான். பெட்ரூம் வந்து ஹால் தான் பெருசு, பெட்ரூம் எல்லாமே ஒரு ரொம்ப சின்ன பெட்ரூம். இங்கே ஜோசப் வச்சுருக்க கட்டிலெல்லாம் இங்கே போட்டால் அவ்வளோதான், பீரோவே வைக்க இடம் இருக்காது. ரொம்ப பெட்ரூம் எல்லாம் ரொம்ப சின்னது தான், ஹால் மட்டும் தான். ஆமாம், வந்து பீரோ இல்லைல்ல, இங்கே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வேணால் எங்கேயாவது ஒரு இடத்துல பீரோ வைக்கலாம். ஆனால் கட்டில் போட்டால் முழுங்கிடும். செல்ஃப் இருக்கா? அப்படியே வாங்க, இங்கே வாங்க.
இது ஒரு பெட்ரூம். இது இன்னும் ரொம்ப சின்னது. பாத்ரூம் நீங்களே திறந்து காட்டுங்க. அங்கே பாருங்கள், எறும்பு எவ்வளோ கொடுத்தாலும் நடத்திட்டு இருக்கு பாருங்கள். எக்கச்சக்க எறும்புங்க.
முட்டை இருக்குது.
லைட் போடுங்க.
இதான் நிறைய கன்னியாகுமரி பார்த்துட்டு இது வெஸ்டர்ன்,
இது என்னது?
Sorry Indian.
Indian toilet. நிறைய டேமேஜ் இருக்குது, அதுக்கு ஒழுங்காக வீடியோ எடுத்துக்கோங்க.
நிறைய ஒர்க் இருக்குல்ல.
நிறைய இருக்குது பாப்பம்மா, எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிக்கோ. அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி வலைகள் அடிச்சிருக்காங்க. ஜன்னலுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கலை, அப்படியே தான் விட்டுட்டு போயிருக்கிறாங்க.
இதெல்லாம் பெயிண்ட் பண்ண கூடாதுமா, சோறு தான் பெயிண்ட் பண்ணணும்.
அங்கேயும் செல்ஃப் இருக்கா பாத்ரூம் மேலே?
இங்கே இருக்கு
இங்கேயும் ஒரு செல்ஃப் மேலே வச்சுருக்காங்க.
ரூமில் ரெண்டு செல்ஃபு. இது செல்ஃப் பறந்ததுன்னு சொல்லுவாங்க பாரு, இதுதான் செல்ஃபு.
ம் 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 இங்கேயும் பாருங்கள், இங்கேயும் அந்த கதவு பிஞ்சு தான் கிடக்கு.
இது சும்மா இந்த கதவு போட்டிருக்காங்கம்மா.
சும்மா டம்மி.
நம்ம வீடு இருக்கிற கதவுலாம் கிடையாது.
ம்
சும்மா ஒரு பழைய கதவு வச்சுருக்கலாம்.
அதை திறந்து காட்டுங்கங்க லைட்டாக வெளில.
ஓப்பன் பண்ணா
அது ஓப்பன் பண்ணால் ஒரு சின்னதாக ஒரு பின்னாடி துணி காய போடுறதுக்கு பல்லி பல்லி பார்த்து
ஐயோ ஐயோ.
பார்த்தீங்களா? ஓகேவா? இது அவுட் சைட். நாங்கள் சென்னையை விட்டு வேறு டிஸ்ட்ரிக் வந்துட்டோம். சென்னையை விட்டு வேறு டிஸ்ட்ரிக் வந்துட்டோம். என்னங்க,
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் போயிட்டோம்.
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக் வந்துட்டோம். வீடெல்லாம் விட்டு லாங்காக வந்துட்டோம். அதுக்கு அடுத்தது நம்மளுடைய மெயின் சோறு கிச்சன் தான். கிச்சனில் டென்ஷன் எனக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. அங்கே பாருங்கள், மசாலாலாம் அரைச்சி சுவிட்சுக்கெல்லாம் ஊட்டி விட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இது ஒன்றும் இல்லை, மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் வீட்டுக்காரரை இல்லை நீங்களே ஏறி தொடச்சிட்டிங்கன்னா அந்த எக்ஸஸ் ஃபேனெல்லாம் சுத்தமாகிடும். இல்லைன்னா அடுத்த வீட்டுக்காரங்க வந்து இது மொதல் மோசமாக திட்டிகிட்டு இருப்பாங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் தயவு செய்து காலி பண்ணும்போது நீ வீட்டை நீட்டாக கொடுத்துட்டு போங்க. இங்கே பாருங்கள், கருவேப்பிலலாம் கிடக்குது சிங்கில், அது மாதிரி மோசமாக இருக்குது. ஜன்னல் ரொம்ப டேமேஜாக இருக்குது. இது நம்ம பெயிண்டிங் அடிக்கணுங்க, நம்ம வாங்கி வேண்டாம் என்னங்க, அப்படியே விட்டுற வேண்டியதுதான்.
எதுக்கு அடிக்கணும்? வேணாம்.
அது நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இது கிட்ட வாங்க, இதெல்லாம் தெரியுதா உங்களுக்கு?
தெரியுது, இதெல்லாம் கரையாகி போயிடுச்சு ஃபுல்லாக.
எல்லாமே துருவாயிடுச்சு. நாங்கள் இப்போ வீடியோவும் எடுத்து வச்சுப்போம். ஏன்னா நாங்கள் லாஸ்ட்டாக இந்த வீட்டில் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அப்போ நான் அந்த ஹவுஸ் ஓனர் சார்கிட்ட சொன்னேன், இல்லை நாங்கள் வரும்போதே அது இருந்துச்சுன்னு சொன்னோம். அப்போ அவர் நம்பவே இல்லை, இவ்வளோ ஆணி அவங்க அடிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னாங்க. நான் அந்த வீடியோவை எடுத்து காமிச்சேன். வீடியோவை எடுத்து காமிச்சா ஆணியெல்லாம் இருந்துச்சு, எம்டி ஹவுஸ் டூரில் மாட்டிக்கிச்சு. ஓ இருக்குது அப்படின்ட்டாரு. அதனால தான் நாங்கள் வளைச்சி வளைச்சி எம்டி ஹவுஸ் டூர்னு நாங்களே எடுத்து வச்சுக்கிறோம். நமக்கு ஒரு ஆதாரம் வேணும்ல என்னங்க.
அவ்வளோதான். இதுதான் எங்களுடைய house tour. Okay, thank you for வாட்சிங்.